போட்டு சொல்லுங்க, அன்பு சொல்லுங்க. அன்பு ஓட்டுநர் உறவுகள் அனைவருக்கும் ஒரு மனதார்ந்த ஒரு நன்றிகள்.
நன்றிகள்.
இப்போ வந்து நம்மளுடைய ஓட்டுநர் சரவணன் வந்து நம்ம மோர்பியில் இறந்துட்டு தான் நாங்கள் வந்து பதிவு போட்டிருந்தோம். அவங்களோட குடும்பத்துக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி, இந்த குழந்தைங்க படிப்பு செலவுக்கு. நம்ம டிரைவருக்குன்னு சப்போர்ட் யாரும் கிடையாது. நமக்கு நாம தான் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். நீங்கள் கொடுத்த அந்த நிதி உதவி தொகை வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு செலவுக்கு ஆகட்டும்ட்டு கொடுத்துருக்குறோம்.
படிப்பு செலவுக்கு.
நீங்கள் உதவி செஞ்ச அனைத்து ஓட்டுநர் நண்பர்கள் சகோதரர்கள் அனைவருக்கும் ஒரு கோடான கோடி நன்றிகள். இந்த மாதிரி நம்ம ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம்.
ம்.
தயவு செஞ்சு சொல்ல வார்த்தை இல்லை. எல்லாத்துக்கும் உதவி செய்யணுன்ட்டு நினச்சி உதவி செய்ய முடியும். எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். பேச வார்த்தை இல்லை.
உதவி செய்த அனைத்து சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றி. நீங்க கொடுத்த பணத்தை அவங்களிடமே சேர்த்தாச்சு. இன்னும் மற்றும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா உங்களோட உதவியோட கண்டிப்பா மறுபடியும் மறுபடியும் பண்ணுவோம்.
கண்டிப்பாக பண்ணலாம் நாங்கள்.
நீங்கள் கொடுத்த தொகை வந்து இது வரைக்கும் 56,100 ரூபா பணம் இந்த குழந்தைங்கிட்ட கொடுத்தாச்சுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. நன்றி.
செகண்ட்.